எல்லோருக்கும் வணக்கம்ங்க. நவகிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக போறார். இந்த மாதம் சூரிய பகவானின் அமைப்பால் மற்ற கிரகங்கள் மீது தாக்கத்தையும் அவர் சில கிரகங்களோடு சேர்வதால ஒரு சிலருக்கு உருவாகும் யோகங்களும் ஒரு சில ராசிகளுக்கு நல்லதாகவும் அல்லது கடினமான பலனையுமே தரக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில 12 ராசிகள்ல 11வது ராசியா வரக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல சந்திர பகவானின் நகர்வுகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நன்மையா நடக்கும், எதில் எல்லாமே நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே நாங்க இந்த பதிவுல உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க கிட்ட பல திறமைகள் இருக்கும், ஆனா அதை வெளிக்காட்ட தெரியாம இருப்பாங்க. கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் பயணங்களால் சவாலான சூழல் உருவாகும். தொழில் தொடர்பான விஷயத்துல கடினமான சூழ்நிலையை சமாளிக்கிற மாதிரியானது விஷயங்கள் நடக்கும். உங்களோட வேலை தொழில் தொடர்பா நீங்க அதிக லாபத்தை அடைவதற்கு கவனமாகவும் கடினமாகவும் உழைச்ச திட்டமிட்ட அனைத்துமே நீங்க சிறப்பான பலனை பெற முடியும். பணத்தை சம்பாதிப்பது கடினமா அமையிறது மட்டும் இல்லாம அதை சேமிப்பதுமே கொஞ்சம் சவாலா இருக்கும். இந்த மாதத்துல நீங்க உங்களோட இல்லத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போறது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் ஏற்படக்கூடிய தடைகளும் ஒரு மன சங்கடங்களும் தீர நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, கும்ப ராசி சனி பகவானால் அதிபதியை கொண்ட ஒரு ராசி. கும்ப ராசியில அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரருமே சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல சனி பிரதோஷத்துல நீங்க சிவனாலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்யறதுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்க பெரும் உதவியா அமையும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கிற அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் எல்லோரும் செஞ்சுக்கலாம். கும்பம் ராசி, இந்த ராசியில உள்ள நீங்க எந்த ஒரு செயலையுமே நிதானமா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல உங்களோட செயல்கள் அனைத்துமே வெற்றி பெறும் வகையிலுமே கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் என்ன, பின்னேற்றம் என்ன, இந்த என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தீங்கன்னா நீங்கள் மேலும் நல்ல பயன்களை பெற முடியும். இதை தொடர்ந்து நாம பார்க்கலாம். கும்பராசியில ஃபர்ஸ்ட் இருக்கிறது அவிட்டம் 3, 4ஆம் பாதம். நீங்க நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே சாதிக்கக்கூடிய நோக்கத்துல உங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுமே இருக்கும். அந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, நீங்க எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய முழுமையான பலனையுமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவானால உங்களோட வேலைகள்ல நீங்க கொஞ்சம் முழுமையா கவனம் செலுத்துறது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும்.
முடிஞ்ச வரைக்குமே அடுத்தவங்களோட பிரச்சனைகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அந்த மாதிரி மற்றவங்களோட பிரச்சனையில நீங்கள் தலையிடும் பொழுது அது உங்களுக்கு எதிர்மறையான நிலையை உருவாக்கக்கூடுங்கிறதுனால உங்களோட செயல்களில் கவனமாக செயலாற்றுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தா, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சரித்து வரும் பொழுது சப்தமஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதனால வாழ்க்கை துணையோடையும் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் இணக்கமற்ற நிலை உருவாகும். அதனால தான் இவ்வளவு தூரம் கவனமாகவும் உங்களோட வார்த்தைகளை கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதம் எதிர்மறையான நிலையை உங்களோட செயல்கள் உருவாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. நிதானம் அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியமான ஒன்றா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. மற்ற எல்லா செயல்களுமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்த போகுது. தொழில், வியாபாரம் இது எல்லாமே பாருங்க, இது வரைக்கும் இருந்ததை விடவே நல்ல அமைப்புகளை கொண்டிருக்கு. முயற்சி ஸ்தானத்திற்கு சனி பகவான் எடுக்கிற அனைத்து வேலையுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் உங்களோட தொழிலில் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல லாபத்தை எல்லாமே உங்களால் பெற முடியும். கேது பகவானால் பாதிப்படைஞ்சு வந்த உங்களுக்கு குரு பகவானின் பார்வையால் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய யோகமான நிலை இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடல்நிலை, செல்வாக்கில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி, சங்கட்டங்கள், பாதிப்பு இது எல்லாமே உங்களை விட்டு தானாக விலகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகள்லையுமே நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்க கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை எல்லாமே நீங்கள் பெற முடியும். சண்டை சச்சரவுகள் விலக்கு பெற முடியும். உங்கள் கூட இருக்கிறவங்களுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். உங்களோட பணிகளில் நீங்கள் நியாயமாகவும் சரியாகவும் செயல்படணும் இந்த காலகட்டத்தில். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுது. விவசாயிகள் கவனமாக செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். பணியாளர்கள் உடல் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறதோடையே அனுமனை வழிபட்டு வாங்க, இன்னுமே நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு கும்பம் ராசியில் உள்ள சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். உங்களோட நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால வரவு விஷயத்துல எந்த ஒரு தடையுமே இருக்காது.
ஆனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிரச்சனை போனால் ஒன்று, ஒரு குழப்பம் போனால் ஒன்று அப்படின்னு மாற்றி மாற்றி இல்லத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகலாம். அதனால நீங்கள் உங்களோட வார்த்தைகளில் கவனமாக இருங்க. உங்களோட வார்த்தைகளுமே சில சங்கடத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை உங்களோட இல்லத்தில் மேற்கொள்ளாமல் இருக்கிறது இந்த மாதம் போதுமான அளவுக்கு நன்மையாக இருக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சனியோட பார்வை 3, 10 இடங்கள்ல பதியும் பொழுது எடுக்கிற முயற்சிகள் வெற்றியடையும். வியாபார முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தடைப்பட்டிருந்த வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கவனமாக தான் செயல்படணும். மற்றபடி தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே பலிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். நினைத்ததை சாதிச்சு கொள்ள முடியும். விரயஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறதுனால புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி பலிக்கும். குடும்பத்தில் சுப செலவு நடக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகிடும். உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். சுக்கிர பகவானால பணப்புழக்கம் சீரா இருக்கும். புதனும் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை சாதிப்பீங்க. நீங்க சந்திச்சு வந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். எல்லா விதத்துலையுமே புதிய பாதை உருவாகும். மாணவர்கள் வழக்கத்தை விட படிப்புல கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லதா இருக்கும். சின்ன வியாபாரிகளும் பணியாளர்களுக்கும் உங்களோட செயல்களில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். உங்ககிட்ட வர வாடிக்கையாளர்கள்ட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகளிலிருந்து தப்பிக்க நீங்கள் பரிகாரமாக தில்லை காளியை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில வளமான நாட்களை உணர முடியும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கி அவங்கள முன்னேற்றம் காண வைக்கக்கூடிய திறமை புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் இந்த சமயத்துல உங்களுடைய உடல் நிலையிலையும் மன நிலையிலையும் ஏதாவது ஒரு சங்கடம் வந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. தாய் வழி உறவுகளால் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சலசலப்பு அவ்வப்போது வந்து நீங்கும். குரு பகவானின் பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துல உருவாகிறதுனால உடல் நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கும். உடல் நிலையிலையும் குடும்ப உறவுகளையும் கொஞ்சம் கவனமாகவும் வார்த்தைகளில் கனிவாகவும் செயல்படுறது நல்லது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் உங்களோட இல்லத்தில் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த சுப செலவுகள் உங்களோட தலைமையில நடக்கும். அதே போல புதிய முயற்சிகள் பலிக்கும். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கேட்ட இடத்துலேருந்து கேட்ட பணம் தக்க சமயத்தில் வந்து உதவியே இருக்கும். நேற்று எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்போ ஒரு மாதிரி இருக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகிடும்.
இந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போனீங்கன்னா சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கலாம். மாணவர்களுக்குமே இந்த மாதம் படிப்பு விஷயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துறதும் ஆசிரியர்களோட ஆலோசனை ஏற்று செயல்படுறதும் நல்லது. சிறு வியாபாரிகள் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும் பொழுது நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கவனமாக செயல்படுங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். பணியாளர்கள் வழக்கமான வேலையில் மட்டும் ஈடுபடுறது சிறப்பு. புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சிந்திச்சு செயலாற்றுங்க. இந்த மாதம் நீங்கள் பரிகாரமாக பைரவரை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் உங்களை விட்டு விலகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.